Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஈத்தாமொழி ரோடு. ஈத்தாமொழி ரோட்டில் சுண்டப்பட்டி விளை ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்திலே ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலும் இருக்குது, பாரதி சொல்லிட்டு. அந்த ஸ்கூல் பக்கத்திலே ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு, 33 அடி தார் சாலை, ரெண்டு வீடு விற்பனைக்கு இருக்குது. ஃபைனல் ஒரு 80% இந்த வீடு வேலை முடிஞ்சிருக்கு. ரெண்டு வீடு இருக்குது உங்களுக்கு. 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. 1600 square feet DTC approve plot. உங்களுக்கு அப்ரூவ் பிளாட்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளாட்டை நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் அழகான வீடு அமைச்சிருக்காங்க பாருங்கள். என்ன பார்க்க காட்டுறாங்க. ஒயரிங் வேலை முடிஞ்சிருச்சு, இப்போ பிளாஸ்டர் வேலை முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தரையும் போட்டுட்டாங்க. உங்களுக்கு தரையும் போட்டுட்டாங்க. அழகான வீடு. நம்ம இப்போ பார்ப்போமா, உள்ளே போய் பார்ப்போம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம உள்ளே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கார் பார்க் வசதி, நல்ல பெரிய கார் விட மாதிரி கார் பார்க் வசதி. வீட்டுக்குள்ளே எல்லாமே உங்களுக்கு கிரைனைட்டு போட்டிருக்காங்க. கிரைனைட்டு போட்டு நல்ல கதவு எல்லாம் தேக்கு, சரிங்களா? தேக்கு எல்லாமே நீட்டாக வேலை முடிச்சிருக்காங்க. வீடு ஹால், நம்ம பெரிய ஹாலு. இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெரிய பெட்ரூம் உங்களுக்கு. பெரிய பெட்ரூம் இருக்கு. வேலை முடிஞ்சு தரையெல்லாம் போட்டாச்சு. பெயிண்டிங் ஒர்க்கு மட்டும் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு டாய்லெட்டு நான் காட்டுறேன். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்ல வீடு, அருமையான வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை இது பண்ணலாம் உங்களுக்கு. இது கிச்சன் உங்களுக்கு. நம்ம இப்போ வர்றது கிச்சன். ஃபைனல் ஒர்க்கில் இருக்குது. பின்னாடி உங்களுக்கு இடம் இருக்குது. டிடிசி அப்ரூவ் பிளாட்னால நமக்கு லோன் எல்லாம் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? அங்கே அதிலெல்லாம் வீடுகள் தான், ஃபுல்லாக வீடுகள். பின்னாடி இடங்கள் இருக்குது நல்ல. இந்த பக்கம் இடம் இருக்குது. இந்த வீடு கட்டுறதுக்கு அடுத்து அடுத்த ப்ராஜெக்ட் வீடு கட்ட போகிறாங்க வரிசையாக. அவங்களுக்கு இன்னும் ரெண்டு வீட்டுக்கு எல்லாமே பில்லர் தான். பார்த்தீங்களா? பில்லர் போட்டு தான் வீடு கட்டுறாங்க. ஸ்ட்ராங்காக நல்லா போட்டு பில்லர் போட்டு நீட்டாக அழகான மாடலில் உறுதியாக உங்களுக்கு வீடு கட்டுறாங்க. கீழே இன்னொரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு எல்லாமே உங்களுக்கு 80% வேலை முடிஞ்சிருக்கு. வீடு வேலை முடிஞ்சுன்னா உடனே சேல்ஸ் ஆயிரும் இதெல்லாம். வீட்டுக்கு மாடிக்கு போகிறதுக்கு படிக்கட்டு சூப்பராக.
வீடியோஸ் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாகர்கோவில் ஈத்தாமொழி, ஈத்தாமொழிக்கு பக்கத்தில் சுண்டப்பட்டி விளை, அந்த பகுதியில் தான் இந்த வீடு, ரெண்டு வீடு இருக்குது விற்பனைக்கு. வேலை இன்னும் 80% முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் வேலை முடிச்சிருவாங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஓனர். உங்களை நேரடியாக வந்து பார்த்து கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகான ப்ரைஸில் நேரடியாக ஓனர் பேசி முடித்து வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.